பலம் அவசியமா அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறப்போ இதில் வந்து ஒரு ஜாதகருக்காகட்டும், அதாவது திருமணம் செய்து கொள்ளும் மணமகள் மணமகனுக்கு குரு_பலம் என்பது அவசியம். அதே டைமில் மாப்பிள்ளை என்றவருக்கு சூரிய பலன் என்றவரும் ரொம்ப அவசியம். அது ரெண்டும் அவசியம் இருக்கிறப்போ இப்போ ரெண்டு பேருக்கும் மணமகள் மணமகன் ரெண்டு பேருக்கும் சந்திரன் பலன் வந்து தேவையா அவசியமா அப்படின்னு பார்க்குறப்போ ரெண்டு பேருக்குமே அவசியம் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கைன்றது வந்து சிறப்பாக அமையும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சந்திர பலன்றது வந்து மணமகனுக்கு 1ஆம் இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், 9, 10, 11 இந்த இடங்களில் வந்து சந்திர பலன்றது வந்து ரொம்ப அவசியம். அப்படி இருந்துச்சுனாக்கா இதில் சந்திரன்றவர் யாருன்னா மாத்திருக்காரகன். அப்படி மாத்திருக்காரகன் இருக்கிறப்போ ரெண்டு பேருக்குமே வந்து தாயும் தாயின் வர்க்கத்தை சேர்ந்த இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா திருமணத்திற்கு பிறகு சுபமான வாழ்க்கை அப்படின்றத நல்லா அமையும். அதில் வர மணமகன் என்ற அவருக்கு வந்து சிறப்பான வாழ்க்கையும் நல்ல அதாவது குடும்ப வாழ்க்கையும் சரி, வெளியில் தொழில் விஷயத்திலும் சரி, விவசாய விஷயத்திலும் சரி, அப்புறம் வந்து மெடிக்கல் என்ற விஷயத்திலும் சரி, எல்லாத்துலேயுமே வந்து நல்லா சிறப்பாக அமைவார். சிறப்பான வாழ்க்கை வந்து அமையும். இதில் வந்து ரெண்டு பேருக்குமே வந்து கல்யாணத்துக்கு பிறகு திருமணத்துக்கு பிறகு வந்து ஜீவன விஷயத்தில் ஜீவன குடும்பம் அப்படின்ற விஷயத்தில் வந்து பார்க்குறப்போ நன்மை தரக்கூடிய விவசாய சம்பந்தப்பட்ட தொழில்கள் சிறப்பான அமைந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு அமைப்பு ஏற்பட்டு அவங்க நல்லா இருப்பாங்க. அவ்வளோதாங்க. இதை முடிச்சிருக்கு. நல்லா இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.